வணக்கம் நண்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அன்பு, மரியாதை, தெய்வ பக்தின்னு எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. யாரையும் எளிதில் நம்பிவிடக்கூடிய குணம் கொண்டவங்களாகவும் இவங்க கிட்ட முன்கோபம் இருக்குன்னாலும் காரணம் இல்லாம எதுக்குமே கோபப்பட மாட்டாங்க. கோபம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்கிற மாதிரி இவங்களுடைய குணாதிசயங்கள் இருக்கும். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய குணம் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய செயல்களால உங்களுக்கு மத்தவங்க கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கும். விருந்து, கேளிக்கை மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதுலையுமே தயக்கமோ பயமோ இல்லாம செயல்படுவீங்க. அதே மாதிரி தந்தை மூலமாவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்து மூலமாவும் வருமானம் இருக்கும். சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை குறையக்கூடுங்கிறதால எதுலையுமே எச்சரிக்கையா இருங்க. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம தொழில் வியாபாரத்துல முழு கவனத்தை செலுத்தக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி அரசாங்கம் மூலமாவும் நடக்க வேண்டிய காரியங்களும் நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தடங்கள் இல்லாம எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். அதே மாதிரி பணி தொடர்பான பயணங்களும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய மாதம்னு, வாழ்க்கை மூலியமா ஆதாயம் உண்டாகக்கூடிய மாதம்னு சொல்லலாம். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்துல கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொன்றையுமே ஜோதிட ரீதியா நம்மளால தீர்த்து கொள்ள முடியும். அந்த விஷயங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் ஒவ்வொரு விஷயங்களையும் சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், மேலும் தொழில் ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், செவ்வாய் தோஷம், மேலும் ஜாதக ரீதியா ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல ஆன்மீக எண்ணம் உங்க மனசுல அதிகரிக்கும். அதே சமயங்கள்ல உங்களுடைய பொருட்கள் மேல ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. சாதுரியமான செயல் செஞ்சீங்கன்னா லாபம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே இருக்கும். பெண்களா இருக்கிறவங்க எதுலையுமே தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபட்டு சிறப்பா பணிகள்ல செயலாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரியவங்க மூலமா உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்க கடன் விவகாரங்களுக்குள்ள கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வகையில தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை தரும். வீண் அலைச்சலை கொஞ்சம் சந்திக்க வேண்டியதா இருக்குங்கிறதால கவனமா இருங்க. அரசியல்ல இருக்கிறவங்க கோபமா பேசுறத நீங்க தவிர்க்கிறதா நல்லது. அதே மாதிரி மேல்மட்டத்துல இருக்கிறவங்களோட வாக்குவாதம் ஏற்படலாங்கிறதால கவனமா இருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில தடங்கள் இல்லாம நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆசிரியர்களோடையும் பெற்றோர்கள் மூலமாகவும் கல்விக்கான உதவி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நட்சத்திர பலன் பாக்குறப்ப இந்த மாசம் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி நிலவக்கூடிய வாய்ப்பு தான்.
ஆனா குடும்பத்துக்குள்ள அந்நியர்களை நுழைக்காதீங்க. இந்த மாசம் குடும்பத்துல அடுத்தவங்களால ஏதாவது குழப்பம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க அனுசரிச்சு போகிறது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அதே மாதிரி தீ ஆயுதங்களை கையாளுறப்ப கவனமா இருங்க. வாகனங்களை ஓட்டும் போதும் எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உறவுகளோட பேசுறப்ப கவனமா பேசுறது தான் நல்லது. பயணங்களால வீண் அலைச்சலும் ஏற்படலாம். பெரியவங்களோட சொல்படி நடக்கிறது உங்களுடைய எல்லா வகை வெற்றிக்கும் உதவும். அதே மாதிரி சுக்கிரனோட சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறதால பணவரவு அதிகரிக்க தான் வைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனையும் தீரும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தகராறு வழக்குகள்லாம் சாதகமான போக்குல தான் இருக்குது. நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல உங்க மனசுல ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி மறைமுகமா இருந்துட்டு வந்த எதிர்ப்புகளும் விலகும். கௌரவம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். மறைமுக நோய் ஏற்படலாங்கிறதால கவனமா இருங்க. கோடை காலங்கிறதாலையும் தொடர்ந்து நீங்க உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. இயல்பாகவே சிம்மராசிக்காரங்க எந்த காரியத்தையுமே தீர ஆலோசனை செஞ்சு அதுல ஈடுபடக்கூடம் தான் இருக்கும். இந்த மாதங்கள்ல எல்லா காரியங்களுமே முன்னேற்றமாக தான் நடக்கும். எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். புதிய தொடர்புகள் ஏற்படக்கூடிய நிலைமையும் இருக்குது. அதே சமயங்கள்ல உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய பல வகையிலுமே முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். சொத்து தொடர்பான விஷயம் இழுபறியான நிலைமை தான் இருந்திருக்கும். இனி இடமாற்றம் உண்டாகும். சுப செலவும் ஏற்படும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, அது தொடர்பான காரியங்கள் கொஞ்சம் தாமத போக்கு தான் இருக்குது. செலவு அதிகரிக்கும். ஆனா அதே சமயம் தேவையான பண வசதியும் கிடைக்கும். விரிவாக்க மாதிரியான முயற்சியில இழுபறியான இருந்த நிலைமை மாறி கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி நல்ல முறையில முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தை இருக்கிறவங்க பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, இடமாற்றம்லாம் கொஞ்சம் தாமதமாகலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலுமே ஈடுபடுறதுக்கு முன்னாடி தயக்கம் கொஞ்சம் ஏற்பட்டு பின்னாடி தான் ஒரு தெளிவு கிடைக்கும். குடும்பத்துல திடீர் குழப்பம் ஏற்படக்கூடிய நிலைமை நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையுமே பேசி நீங்க தெளிவுபடுத்திக் கொள்றதுதான் நல்லது. குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றமும் ஏற்படும். குழந்தைகளுக்கான பொருட்களை பெண்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் புதிய தொடர்புகளால லாபம் கிடைக்கக்கூடிய வகையில இருக்குது. மேலும் உங்களுக்கு இடமாற்றமும் ஏற்படலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலகட்டம். அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட வேண்டியது இருக்கும். அதே மாதிரி உடன் பணிபுரியறவங்களோட பணியாளர்களோட நன்மை ஏற்படக்கூடிய காலமாகவும் அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகளும் அடைவீங்க. அதே மாதிரி மேலிடத்து மூலமா உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே பரிசீலனைக்கு உண்டாகும்.
மாணவர்களா இருக்கிறவங்க கல்விக்கான செலவு உண்டாகலாம். அதே சமயங்கள்ல திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம். புதிய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு நன்மையும் ஏற்படும். மேலும் நட்சத்திர பலன் பாக்குறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல பேர் வாங்குவீங்க. மூலதானத்துக்கு தேவையான பணமும் வந்து குவியும். அதே மாதிரி எதிரிகள் வகையில கொஞ்சம் கவனமோட செயல்பட பாருங்க. அதை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதுதான். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல சுக்கிரனோட சஞ்சாரம் இருக்கிறதால கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்க துறைகள்ல உங்க துறைகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். புதுசான ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. பிறமொழி பேசுறவங்க மூலமாவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல உங்க நிலைமையே மாறும். நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி கன்சல்ட் துறையில இருக்கிறவங்களுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும், பள்ளி கல்லூரியில பணிபுரியறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகிற வாய்ப்பாகவும் கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வும் கிடைக்கும். மேலும் நீங்க தினமும் கோதுமை தோலை காகத்துக்கு வச்சு வழிபட்டு வாங்க. பிரச்சனையும் குறையும், தடைப்பட்ட காரியங்களும் நீங்கும். மேலும் சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதங்களை உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீங்க ஆதரவு தருவீங்க. உங்களுக்கு மன திருப்தி அளிக்கக்கூடிய மாதமாகவும் அமையும். மேலும் உங்களுடைய வருமானம் உயரலாம். உங்களால பணத்தை கணிசமா சேமிக்க முடியும். உங்க குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம். இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படலாம். நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. இது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியும் தரும். உங்க உத்தியோக வளர்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்பங்களை நீங்க கத்துட்டு வருவீங்க. இந்த மாசம் பொருளாதாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க. அதே மாதிரி பணி நிமித்தமா நீண்ட தூரம் பயணம் ஒண்ணு மேற்கொள்ள வேண்டியும் வரலாம். உங்களுக்கு அது முன்னேற்றத்தையும் உதவியையும் பெற்றுத்தரும். நீங்க ஆன்மீக பயணம் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மேலும் இது உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலாம். அதே மாதிரி உங்க செயல்கள்ல வெற்றி காணக்கூடிய வகையில உங்களுடைய முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு துணை நிற்கும். உங்க சூழல்ல நீங்க பெறுகிற பேரும் புகழும் நிலைக்கக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக குருமார்களோட ஆசிகளும் கிடைக்க போகுது. நீங்க ஆன்மீக மேம்பாடுகளும் பெறுவீங்க. அதே மாதிரி நிர்வாகம் மேலாண்மை சார்ந்த பணிகள்ல உங்களுக்கு அனுகூலமான பலனை தான் கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஏற்படக்கூடிய திடீர் பிரச்சனைக்கு நீங்க பணத்தை செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால உங்க செலவும் அதிகமாகலாம். அதனால நஷ்டத்தை தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தேவையான முயற்சிகளை நீங்க பூர்த்தி செய்ய பாருங்க. அதாவது சுப செலவுகளை செய்ய பாருங்க. உங்க தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி மூன்றாம் நபர்களோட தலையீட்டை உங்க குடும்பத்துக்குள்ளேயும் அனுமதிக்காதீங்க. உங்களுடைய பேச்சுல நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. முடிந்த வரைக்கும் உங்களுடைய கோபத்தை குடும்ப நபர்களோட வெளிப்படுத்தாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பாக்குறப்ப கடந்த கால கஷ்டங்களை சமாளிச்சு இந்த மாசம் நீங்க உங்களுடைய உறவுகள்ல மகிழ்ச்சியோட இருப்பீங்க. உங்க வாழ்க்கை துணையோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் இனி படிப்படியா நீங்கும். குடும்ப உறவுல மகிழ்ச்சி இருக்கும். உங்க வாழ்க்கை துணையோட நீங்க நீண்ட தூர பயணமும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வருமானம் பெருகும், சேமிப்பும் கணிசமா உயரும். உங்களுடைய உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் பெருகும். வீடு, நிலம், வண்டி, சொத்து இந்த மாதிரி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். மேலும் இந்த மாசம் நீங்க புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வருமானம் மூலமா வெளிநாட்டு நிலம் இல்லைன்னா இந்த மாதிரி ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் பார்க்குறப்ப முகம், கண், இடுப்பு, முதுகுத்தண்டு, குடல் மற்றும் மலச்சிக்கல் மாதிரியான உடல்நல பிரச்சனையிலிருந்து மீள்றதுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சிறந்த மாசமா சொல்லப்படுது. முழுமையான இந்த பிரச்சனைகளை இருந்தீங்க எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இனி குறையும். இருந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னா நீங்க தற்காலிகமா புதிய உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வாங்க. மேலும் நீங்க உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.